எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா, பதில் சொல்லம்மா. வாங்கம்மா வாங்க. எத்தனையோ பொம்மை பார்த்திருப்பீங்க, ஆனா இந்த மாதிரி பொம்மையை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. பிளாஸ்டிக் பொருட்களை வச்சு விளையாடி அலுத்து போன குழந்தைங்களுக்காக மரக்கட்டையால செய்யப்பட்ட பொம்மைங்க. வாங்க குழந்தைங்களே வாங்க.
என்னடி சின்ன பொண்ணு, குழந்தைங்களே வாங்க வாங்கன்னு கூவி கூவி கூட்டிட்டு இருக்க. என் பொண்ணு இங்க என்னதான் இருக்கேன்னு பாப்போமான்னு கூட்டிட்டு வந்துட்டா. ஆமா ஆண்டி, என்ன இது இன்னைக்கு பொம்மை கடையா?
வாமா சோனி, உனக்கு பிடிச்ச பொம்மையை எடுத்துக்கோ.
அந்த காலத்துல இப்படிதாண்டி மர பொம்மையா இருக்கும். இப்பதான் நிறைய பிளாஸ்டிக்ல பொம்மை வந்துருச்சு. மரக்கட்டையில என்ன அப்படி பெருசா பொம்மை வந்துட போகுது? அப்படியே ஸ்ட்ரைட்டா இருக்கும், பார்க்கலாம் ஒண்ணும் நல்லா இருக்காது.
அடட, மரக்கட்டை பொம்மையோட மகிமை உனக்கு தெரியாதா? ஆமா, எந்த மாதிரி பொம்மை வேணும்னு சொல்லி நான் எடுத்து தர்றேன்.
இப்பதான் பிளாஸ்டிக்ல மாடல் மாடலா கிச்சன் செட் வந்துருச்சு. சரி, மரக்கட்டையில கிச்சன் செட் எடுத்தாங்க பாப்போம்.
எங்க இந்த கிச்சன் செட்டுன்னு தெரியலையே. சின்ன பிள்ளையில கிச்சன் செட்டு வச்சு விளையாண்டதோட சரி. கல்யாணத்துக்கு அப்புறமா கிச்சன் பக்கம் போனதே இல்லை. என்கிட்ட வந்து கிச்சன் செட் கேட்கறாளே.
ஏண்டி சின்ன பொண்ணு, கிச்சன் செட் இருக்கா இல்லையா?
இருங்க ராணியக்கா, கிச்சன்ல ஃபர்ஸ்ட் என்னதான் இருக்குன்னு யோசித்துக்கிறேன்.
அது சரி, நீயே கிச்சன் பக்கம் போக மாட்டியே, உன்கிட்ட போய் கேட்கிற பாரு, இவளை சொல்லணும்.
தெரிஞ்சா சரி. இங்க இருக்கு இங்க இருக்கு. ஆ, இந்த இருக்கு. இந்தோ பாருமா, இதான் கிச்சன் செட்டு.
ஆ, இது பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா அம்மா, பிளாஸ்டிக்ல இருக்கிற அளவுக்கு நல்லா இல்ல, அதனால நான் அதையே வாங்கிக்கிறேம்மா. ஏண்டி, நாங்கெல்லாம் அந்த காலத்துல இதை தாண்டி வச்சு விளையாடுவோம், இதையே வாங்கிக்க, அப்பதான் உனக்கு இதோட அருமைலாம் தெரியும். பாரு, ஒன்னொன்னு கலர் கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
பாருமா, எல்லா அம்மா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. உங்க அம்மா பாரு வாங்கி தரேன்னு சொல்றாங்க. எவ்வளோ நல்ல அம்மா.
ஏன் சொல்ல மாட்டாங்க? நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு பிளே ஸ்டேஷன் கேட்டேன். எங்க அம்மா தெருவுல இந்த மாதிரி ரோட்டு கடையில வாங்கி கொடுத்தே முடிக்கலான்னு பார்த்தாங்க.
ஓஹோ, வாங்கி கொடுக்கறதுல இப்படி ஒரு வில்லத்தனம் இருக்கா?
ஏன்டி இப்ப வாங்க போறியா இல்லையா?
ஒண்ணு பண்ணு, இப்ப நீ இதை வாங்கிக்க, அப்புறமா வீட்டுல போய் பிளே ஸ்டேஷன் கேட்டு அழுதுக்க.
அட போங்க ஆண்டி, எங்க அம்மா ரோட்டு கடையை வாங்கி தரதே பெரிய விஷயம். இவங்க எப்ப பிளே ஸ்டேஷன் வாங்கி தர போறாங்க? கிடைச்ச வரைக்கும் லாபம், நான் இதையே வாங்கிக்கிறேன்.
பிஞ்சிலேயே பழுத்திருக்கும் போல.
அந்த காலம் இதை வச்சு விளையாண்டது. ம்,
ராணிகா, அந்த காலம் கிச்சன் செட்டு வச்சு விளையாண்டீங்க, ஆனா இன்னும் கிச்சனுக்குள்ளே தானே இருக்கீங்க.
சரியே சொன்னடி. எவ்வளவு நாள் கிச்சன்ல இருந்து என்ன பிரயோஜனம்? ஆனா ருசியா சமைக்க தெரியலையே. அடி பாவி,
பிள்ளைங்களை பாத்தீங்களாக்கா, என்னம்மா வாய் பேசுதுன்னு.
வச்சு குடுக்கறதெல்லாம் நல்லா தின்றதாள்கடி, வெளியில வந்து நல்லா இல்ல நல்லா இல்லங்காங்க. அப்புறம் எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிட கூடாதா?
<laughs> அது சரி அது சரி. சரி ராணியக்கா, காசை கொடுங்க.
ஏண்டி ஒரு இருபது ரூபாயா முப்பது ரூபாயாட்டி?
அது சரி, எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க? சின்ன வயசா இருக்கும்போது இருபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க.
நாமெல்லாம் சின்ன வயசா இருக்கையில இது மொத்தமே பதினஞ்சு ரூபா தாண்டி. இப்ப என்ன ஆண்டி ரேட்டு?
நூத்தி ஐம்பது ரூபா. வேணா வாங்குங்க, வாங்கட்டா போங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, பகல் கொள்ளை எவ்வளவு இருக்கு? நூத்தி ஐம்பது ரூபாயா?
எவ்வளோ விலை கூடிருச்சு.
நீங்க சின்ன பிள்ளையா இருக்கையில பதினஞ்சு ரூபா, இப்போ நூத்தி ஐம்பது ரூபானா எவ்வளவு கூடியிருக்கு? பின்னாடி ஒரு சைபர் மட்டும் கூடியிருக்கு.
ஏன்டி கேட்க பக்க கேட்க பக்கன்னு பல்ல காட்டுற? அது இல்லம்மா, பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் தானே ரோட்டு கடையில ஒப்பேத்தலாம்னு பாத்தீங்க. இதுவே நூத்தம்பது ரூபா வந்துருச்சேன்னு தானே யோசிக்கீங்க. நீ கேக்குற ஐயாயிரம் ரூபாய்க்கு பிளே ஸ்டேஷனுக்கு இந்த நூத்தம்பது ரூபாயே பரவாயில்ல, இதையே வாங்கி தரேன்.
ஆ வாங்கி கொடுங்கக்கா, வாங்கி கொடுங்க. பிளே ஸ்டேஷன்லாம் வாங்கினா கண்ணு போயிடும். இந்த மாதிரி பொருளை வாங்கும்போது பிள்ளைங்க நல்லா விளையாடிட்டே இருப்பாங்க.
அம்மா அம்மா நான் இதுல சமைச்சு அப்பாவுக்கு கொடுப்பனே. குடு குடு, நல்லா குடு. நான் சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்பா அதுதான் நல்லா இருக்குன்னு சொல்ல போறாரு. அது சரி, எந்த அப்பா தாண்டி தான் பொண்ணு சமைச்சதை நல்லா இல்லைன்னு சொல்ல போறாங்க? அப்படி பேல்வேலும் பொண்டாட்டி தான் குறை சொல்லுவானுவ.
எப்பா ஐம்பது ரூபாய்க்கு வாங்க போறோம்னா நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறதுக்குள்ள எவ்வளோ பேச்சு பேச வேண்டியது இருக்கு. பொருளுக்கெல்லாம் ரேட்டே கிடையாது, நாம பேசுற பேச்சுக்கு தான் ரேட்டு. அடுத்து எந்த இளிச்சவாய் வர போறான்னு தெரியல. வாங்கம்மா வாங்க, உங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு பொருளை வாங்கி கொடுங்க. வாங்கம்மா வாங்க. குரங்கு சேட்டை செய்யும் குழந்தைகளே வாங்க வாங்க, உங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் இங்க இருக்கு, வாங்க வாங்க.
அம்மா அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் விளையாட்டு பொருள் வாங்கி தாங்க. ஏன்டி poomari, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? விளையாட்டு பொருள் வாங்குறதா இருந்தா ஒரு நல்ல கடையை பார்த்து கேளு.
ஏன்டி ஒத்தரசா இந்த கடைக்கு என்னடி குறைச்சல்?
நீயே ஒரு ஒன்னா நம்பர் ஃப்ராடு. வாங்கிட்டு வாங்கிட்டு போன விளையாட்டு பொருள் எப்படி இருக்கும்? சரியான டூப்ளிகேட்டா தான் இருக்கும்.
என்ன இவ விளையாட்டு பொருள் வாங்குவான்னு பார்த்தா நம்ம ஜாதகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இந்த விளையாட்டு பொருள் வேணும். பாக்குறதுக்கு டிஃபரெண்டா இருக்குமா. எல்லாரும் பிளாஸ்டிக் பொருள் தான் வச்சிருக்காங்க. நான் இந்த மரக்கட்டை வச்சு பொம்மை வச்சு விளையாண்டேனா பாக்குறதுக்கு அழகா இருக்குமா. கொஞ்சம் கூட படிக்கிற ஐடியாவே கிடையாது. எப்ப பாரு விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு.
டி ஒத்தரசா, குழந்தை கேக்குற பொருளை வாங்கி கொடுக்க வேண்டியதானடி.
ஆமா, நீ ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற பொருளை நூத்தம்பது ரூபாய்க்கு விற்ப. உன்கிட்ட எல்லாம் வாங்கி கொடுத்தா கட்டுப்படி ஆக மாட்டி. அது மட்டும் மாதிரி எங்கேயாவது ஆகாத பொருள் கிடக்கும், அதை ஒட்டிக்கிட்டி வச்சு இங்க வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி வித்துக்கிட்டு இருப்ப. உங்ககிட்ட வாங்கினா உருப்பட மாட்டி.
இங்க இரு பாப்பாத்தி, நீ வாங்குறதா இருந்தா வாங்கு, இல்ல இடத்த காலி பண்ணு. இப்படி நான் பண்ற விஷயத்தெல்லாம் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருந்தா மூக்குலே குத்தி போடுவேன்.
வாடி வா, வேற நல்ல கடையா பார்த்து உனக்கு வாங்கி தரேன்.
ஏஹே, என் கடையோட இந்த ஊர்ல வேற நல்ல கடை இருக்கா? வேற எந்த கடையும்ல இவ்வளவு மரப்பொருள் விற்காது. வேணா போய் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லா கடையிலும் பிளாஸ்டிக்கா தான் இருக்குமா. ஒருவேளை ஒரு சில மரப்பொருள் தான் இருக்கும், கிடைக்காதுமா. ப்ளீஸ்மா வாங்கி கொடுங்கம்மா, வாங்கி கொடுங்கம்மா. ஒன்ன திருத்தவே முடியாது டி.
இந்த மாதிரி திருந்தாத குழந்தைங்க இருக்கிறதுனாலதான் பொம்மை கடையில வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. சரி, ஒன்னொன்னு என்ன ரேட்டு?
இது என்ன கத்தரிக்காய் வியாபாரமா? எல்லாத்துக்கும் ஒரே ரேட் வைக்கிறதுக்கு? ஒவ்வொரு பொருளும் எடுக்கிற பொருளை தகுந்து அதுக்கு எல்லாம் வேலைப்பாடை பொறுத்து ரேட்டு மாத்தி மாத்தி இருக்கும். சின்ன பொருளா இருந்தாலும் நுணுக்கமா வேலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிக ரேட்டு இருக்கும். பெரிய பொருளா இருந்தா வேலைப்பாடு கம்மியா இருந்தாலும் ரேட்டு கம்மியா தான் இருக்கும். நீ எடுக்கிற பொருளை பொறுத்து ரேட் இருக்கும்.
பாத்தியாடி, ஒரு வரமுறை இல்லாம வித்துக்கிட்டு இருக்கா. இவட்ட போய் வாங்கணுங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, இந்த வாட்டி நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் தானே, எனக்கு வாங்கி கொடுத்து தான் ஆகணும்.
என்னடி poomari நீ ஃபர்ஸ்ட் ரேங்க?
ஆமா ஆண்டி, எங்க கிளாஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
என் பொண்ணு சின்னத்தா எத்தனாவது ரேங்க்?
அவ
பாத்தியாட்டி பாப்பாத்தி, லாஸ்ட் ரேங்க் எடுத்த பொண்ணுக்கே நான் வீட்டுல விளையாட்டு பொருளை கொடுத்துட்டு தான் வரேன். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பொருளுக்கு நீ வாங்கி கொடுக்க வேண்டாமா?
அது சரி, உன்கிட்ட விளையாட்டு பொருள் வாங்குறதுக்காக இந்த பேச்சு பேசுற அப்படித்தானே? ஏண்டி சின்ன பொண்ணு, உன் கடைக்கிட்ட வந்துட்டு ஏதாவது வாங்காம வெறுங்கையோட போயிட முடியுமா?
ஆமா ஆமா, எப்படி எல்லாம் பேசி கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. பேசி பேசி ராசியானதே.
எம்மாடி, பாட்டு மட்டும் பாடிடாதம்மா, நான் பொருளை வேணாலும் வாங்கிக்கிறேன்.
வித்தியாசமான விளக்கமாத்தான் எடுத்து காட்டணும். என்னது கொடுக்குறேன்னு தெரியலையே, எதையாவது கொடுப்போம். ஆஹ் பசாட்டி இதை கொடுப்போம். poomari இத பாருமா, இதான் குத்தடி குத்தடி சைலக்கா பொம்மை. குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
என்னது இது, ரெண்டு பொம்பளைங்க உரல்ல போட்டு இடிக்கிற மாதிரி இருக்குடி.
இந்த மாதிரி பொம்மை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஏண்டி, உரல்ல ரெண்டு பொம்பளைங்க இடிச்சதை பார்த்ததே இல்லையாட்டி?
ஆமாம்மா, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வச்சுக்கிறேம்மா. இதுல ஒண்ணு நானு, இன்னொன்னு நீங்க.
ஐயோ, உரல்லாம் இடிச்சு எனக்கு குறுக்கெல்லாம் வலிக்கும் டி. ரெண்டுமே நீ இருந்துக்க.
எல்லாம் முடியாது, ஒண்ணு நானு, இன்னொன்னு நீங்க. அம்மா, எனக்கு இதே வாங்கி கொடுங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சின்ன பொண்ணு, இது என்ன டீ உரல்ல இடிக்கிற மாதிரி இல்லாம பொம்மை செஞ்சு வச்சிருப்பாங்க?
இது மட்டும் இல்லாட்டி அம்மி அரைக்கிற மாதிரி, திருவள்ளு திருவுற மாதிரி, அப்புறம் உலக்கிட்டு இடிக்கிற மாதிரி, சொல விட்டு பிடைக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் மரக்கட்டையில அந்த காலத்து தொழில செஞ்சு வச்சிருக்காங்கடி. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. அதான் இதை எடுத்து கொடுத்தேன், உன் பொண்ணுக்கும் பிடிச்சுக்கிட்டு.
அது என்னம்பா சரிதான், இந்த காலத்துல யாரு இந்த மாதிரி கையில வேலை பாக்குறது? ஆமா, இது என்ன ரேட்டு சொல்லு, இவளுக்கு பிடிச்சிருச்சே.
பிடிக்கலன்னு சொன்னாலே நான் அதிகமா ரேட்டு சொல்லுவேன், பிடிச்சிருச்சுன்னு வேற சொல்லிட்டீங்க. ஹம், இனிமே நான் வைக்கிறதா ரேட்டு. இதோட ரேட்டு முந்நூறு ரூபா.
என்னடி, உண்மையிலே உரல் வாங்க போனா கூட இந்த ரேட்டு வராது போல.
சரி, ஒரு இருநூத்தம்பது குடுடி.
உலக்க கூட இருநூறு ரூபா தான்டி.
இப்ப நீ என்னதான் தருவ அதையாவது சொல்லு.
உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ஒரு நூத்தம்பது ரூபா தரேன் டி.
என்னடி அநியாயமா இருக்கு. அவ்வளவு பெரிய கட்டை எடுத்து இந்த மாதிரி செதுக்கி அதை ஒரு அழகா பொம்மை மாதிரி செஞ்சு உரல் உலக்கையெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? அசால்ட்டா நூத்தம்பது ரூபா தாரேங்கிற. இதை செய்யறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லா ஆகும் டி.
எம்மடியோ, இதுக்கு மேல விலை கொடுத்து வாங்க எனக்கு கட்டுப்படி ஆகுதுமா? வேணா திருப்பி வாங்கிக்க.
ஐயோ, பில்டப் அடிச்சாலும் ஓவர் அடிக்கப்படாது போலுக்க. சரி, அவ சொன்னதுக்கே சரின்னு ஒத்துக்கிடுவோம். என்ன பண்ண, வாங்கின விலைக்கே விற்க வேண்டியதாயி போச்சு. சரி சரி குடு. நானும் ரோட்டு கடையில வேலை பார்த்து குபேரன் ஆயிரலான்னு பாக்கேன், ஒன்னும் முடியாது போல.
டெய்லி தொழில் பார்க்க டெய்லி எங்க காசெல்லாம் புடுங்கி விடுத. எந்த பேங்க்ல தான் போட்டு வச்சிருக்கேனே தெரியல டி.
அதை ஏன் கேக்குற? எல்லா பேங்க்லயும் அக்கௌண்ட் இருக்கு. ஏன் பிளட் பேங்க்ல கூட அக்கௌண்ட் இருக்கு.
அப்புறம்
அப்புறம் என்ன, அப்புறம் அக்கௌண்ட்ல காசு தான் இல்ல.
சரிடி, நான் போயிட்டு வரேன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை காட்டுவேன்.
அப்புறம் இருக்கு, அவ பிச்சுட்டா இவ பிச்சுட்டான்னு வீட்டுக்கு வருவல்ல, அப்ப தெரியும். நூத்தம்பது ரூபாடி இது, நூத்தம்பது ரூபா. உன் இஷ்டத்துக்கு பிச்சு போடுறதுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா இல்ல.
அஞ்சு ரூபா பத்து ரூபா போடுற பிச்சா மட்டும் ஒண்ணுமே சொல்லாத மாதிரி. அட போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்க போறீங்க.
நீலவாணி இரவிலே பகலிலே பாடவாணி, கீரவாணி இரவிலே பகலிலே பாடவாணி.
அம்மா அம்மா, சின்ன பொண்ணு ஆண்டியை பாருமா, ரொம்ப பாவம். இப்படி தெருவுல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்களேம்மா.
அதை தாண்டா நானும் பாக்குறேன். நேத்து வரைக்கும் நல்லா தாண்டா இருந்தா.
ஏன்டி முக்காடு, இன்னைக்கும் நான் நல்லா தாண்டி இருக்கேன், எனக்கு என்ன குறை?
இல்லடி, இப்ப நீ பாட்டு பாடிக்கிட்டு இருந்தல்ல?
ஆமா, பாடிக்கிட்டு இருந்தேன்.
அதான் பாட்டு பாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சோம்.
பொருளை வாங்குறதுக்கு கஸ்டமர் யாரும் வரலையே, சும்மா இருந்தா மனசு கஷ்டமா இருக்குமே, கொஞ்சம் பாடிக்கிட்டு இருக்கலாமேன்னு பாடிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு பார்க்க பாட்டு பாடி பிச்சை எடுக்கிற மாதிரியே தெரியுது.
ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். எனக்கு முதல்ல டவுட்டா தான் இருந்துச்சு, இவ்ளோ கேவலமா பாடுனா எப்படி பிச்சை போடுவாங்கன்னு நினைச்சேன்.
டே அரக்கா அப்படி மண்டை, என்ன பாட்டு பாடி பிச்சை எடுக்கிறேன்னு சொல்றது இல்லாம கேவலமா பாடுறேன் வேற சொல்லிக்கிட்டு இருக்கியா? டே அரக்கரண்டி, இருடா இரு, உன்னை ஏதாவது பெருசா கொண்டு அடிச்சு மண்டையை பொளக்குறேன் பாரு.
சரிடி சின்ன பொண்ணு, பாட்டும் பாடல பிச்சையும் எடுக்கலாம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
வி யா பா ரி வியாபாரி.
ஓஹோ, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
மரக்கட்டையால செய்யப்பட்ட அரிய வகை பொருட்களின் கண்காட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டு போகலாம், விலை ரொம்ப மலிவா தான் இருக்கும்.
சும்மா காது குத்தாதடி. விலை மலிவா இருக்க பொருளையே நீ அதிக ரேட்டு போட்டு விற்ப, இதுல மலிவா இருக்குன்னு வேற சொல்லி விற்கிறியாக்கும். போடி இவளே, வாட சிவின் போலாம். இதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க ஐட்டம்.
ஏன்டி இருட்டி, யார் சொன்னா பசங்களுக்கு தேவையான பொருளும் இருக்கு.
எனக்கு அது வாங்கி கொடுங்கம்மா. அம்மாமா, நான் கூட சொன்னேனே, நம்ம பக்கத்து வீட்டு பையன், அதான் அந்த ராஜேஷ் இருக்கானே, குண்டு ராஜேஷ், அவன் மரக்கட்டையால செய்யப்பட்ட கார் வச்சிருக்கான்னு சொன்னேன்ல, இவங்க கிட்ட மரக்கட்டையால செஞ்ச ஆட்டோ இருக்குமா, எனக்கு அதை வாங்கி கொடுங்கம்மா.
சின்ன பொண்ணு, என்னது இது? விற்கிறதா இருந்தா பொம்பளை பிள்ளைங்க விளையாடுற பொருளை மட்டும் விற்க வேண்டியது, ஆம்பளை பிள்ளைங்க வச்சு விளையாடுற பொருளை ஏண்டி விற்கிற?
இது நல்லா இருக்கேடி, உன் பிள்ளைக்கு நீ வாங்கி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக ஊர்க்கார் யாருமே வாங்கி கொடுக்காமலா இருப்பா?
அதை ஏன் கேக்குறீங்க ஆண்டி? எங்க அம்மா ஃபேன்சி ஸ்டோர்ல ஒரு மணி நேரம் நிப்பாங்க, ஆனா இங்க பசங்களுக்கு ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்லிடுவாங்க. எங்க அம்மா சாரி பிளவுஸ் வாங்குற கடையில ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிப்பாங்க, ஆனா எனக்கு ஒரே நிமிஷத்துல ஒரு பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்துருவாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் பசங்களுக்கு எதுவுமே கிடையாது. நல்ல வேளை நீங்க யாரும் ஒரு கார் வச்சு வித்துட்டு இருக்கீங்களே.
இப்படிதாண்டி ஆம்பளை பிள்ளை பெத்துட்டேன்ட்டு வளையல் பாசி பொட்டு கம்மல் கேர்பின் கிளிப்பு எதுவுமே வாங்கி கொடுக்காம, என் தலைக்கு எண்ணெய் கூட வைக்காம காசே செலவழிக்காம சுத்திக்கிட்டு அலையலாம் நினைச்சேன். ஹம், காரு கீருன்னு தூக்கிட்டு வந்துட்டியா? போச்சு போச்சு, என் காசெல்லாம் கரியா போச்சு போ.
வாடிமா ஆம்பளை பிள்ளைய பத்தவளை, இருக்குடி இருக்கு உனக்கு. இன்னைக்கு பாரு அவன் எவ்வளோ கார் வாங்குறான் பாரு.
டே டே, அவ பேச்ச கேட்டு அதிகமாக இது வாங்கிறதுடா. ஒன்னே ஒன்று வேணா வாங்கி தருவேன், அதுக்கு மேலே வாங்கினா நீ அவ வீட்டுக்கு தான் போகணும்.
வேண்டாம்மா வேண்டாம், நானே வாள் இல்லாத குரங்கு ஒன்னை பெத்து வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னொரு குரங்கு எனக்கு தேவையே இல்லை.
ஆண்டி ஆண்டி, இந்த ஆட்டோ எடுங்க ஆண்டி.
இந்தாடா ஆட்டோ.
ஐ, சூப்பரா இருக்கு. இனிமேல் நான் இத பச்சிக்கிட்டு நல்லா விளையாடுவேன், பாட்டு கூட பாடுவேன். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன்.
டே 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 தயவு செய்து தலைவர் பாட்டை பாடி அவரை கேவலப்படுத்தாதடா.
ஆமா சின்ன பொண்ணு, இது எப்படி இருபது முப்பது இருக்குமா?
ஏண்டி கொழுப்பு கூடி போய் எல்லாரும் அலையுறீங்களாடி? ஆட்டோ ஐநூறு ரூபா.
எம்மம்மா, இங்கிருந்து என் வீட்டுக்கு போனா கூட ஆட்டோ வாடகைக்கு நூறு ரூபாய்க்கு வருவான். இந்த ஆட்டோ எடுத்துட்டு போறதுக்கு ஐநூறு ரூபாய்க்கு வேணாண்டி.
சரி, அப்ப ஒரு நானூறு கொடு.
முடியாது முடியாது.
ஒரு முந்நூறாவது குடுடி.
<laughs> முடியவே முடியாது. முந்நூறுல பாதி நூற்றம்பது. நூற்றம்பது ரூபா வேணா தாரேன், இல்லை நீ திருப்பி வாங்கிக்க ஆட்டோவை.
ஆஹா, நான்லாம் இந்த ஆட்டோ இனிமேல் திரும்பி தர மாட்டேன்.
அது சரி, எதை எடுத்தாலும் பத்து ரூபா எதை எடுத்தாலும் பத்து ரூபான்னு சொல்லி கடையில போட்டு விற்கிறதுல தப்பே இல்லை. வர்றவங்க எல்லாரும் அந்த நூத்தம்பது ரூபாயை தாண்டி சல்லி பைசா தர மாட்டேங்க. பேசாம நான் இனிமேல் கடைக்கு மேல எதை எடுத்தாலும் நூத்தம்பது எதை எடுத்தாலும் நூத்தம்பதுன்னு போர்டு வைக்க போறேன்டி.
நூற்றம்பது ரூபானாலும் கொடு, வர்றவங்களுக்கு மூணாயிரம் ரூபாய்க்குனாலும் கொடு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே சல்லி பைசா தரமாட்டேன்.
சரி சரி, கொடுக்கத கொடு, கிடைக்கிறது லாபம்.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நேம ஒண்ணுன்னா இப்போ நம்ம பார்க்கலாம்.
தர்ஷினி, ஆகாஷ், ராஷியா.
ஸ்ரீமதி சோபியா தன்சேகர் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்க தன்சிகா குட்டிக்கு பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே குட்டி பாப்பா. அப்புறம் கருப்பசாமிக்கு இருபத்தி எட்டாம் தேதி பிறந்த நாள். Happy birthday to you. Friends, இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நேமெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.